அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய தினத்தில் நம் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி முழு ஸ்ரதையோடு வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறும். நம் முருகப்பெருமானை துதிக்கும் விதமாக தினந்தோறும் இப்பாடலை பாடி வந்தால் நமக்கு அனைத்திலும் வெற்றியே நடந்தேறும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குகனே போற்றி. ஓம் ஆறுமுகா போற்றி. ஓம் ஷண்முகா போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் அறுபடை குமரனே போற்றி. அது மட்டுமல்லாது இன்று பிரதோஷ நாளாகும். ஆதலால் மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக நம் ஐயன் எம்பெருமானின் ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேக ஆராதனைகளுக்கு உண்டான பொருட்களை கொண்டு சென்று முதலாவதாக நந்தியம்பெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு அவன் அருள் பெற்ற பின்பு நம் ஐயனின் அடி தொழுது அவரை வலம் வந்து போற்றி தேவார திருப்பதிகங்களை நம்மால் இயன்ற அளவுக்கு ஓதி வந்தால் நிச்சயம் நம் வாழ்வில் அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறும். நம் ஐயனை துதிக்கும் விதமாக சிவாய நம. உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திறமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவித்திரள் மழலை முழுவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ண மருமே. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ண மருமே. அண்ணாமலை அண்ணலின் அடி போற்றினால் நமக்கு அனைத்திலும் ஜெயமே. நம் உண்ணாமலை தாயார் என்றும் நம்மை உடனிருந்து காப்பார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.